எல்லாருமே ஒரு Jathagam த்தில் கிரக சேர்க்கைகளை பற்றி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சார் எனக்கு இது மாதிரி செவ்வாய் Rahu இருக்குது சார், இது மாதிரி செவ்வாய் Rahu இருந்துச்சுன்னா இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் நிறையா இருக்குமா, இல்லை செவ்வாய் Rahu இருந்துச்சுன்னா வந்து கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குமா, இருக்கும். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குமானா அதுக்கான தருணம், அதுக்கான ஏஎல்பி லக்கணத்துக்கு உதாரணமாக வந்து கன்னி லக்கணம் 8ல் செவ்வாய் Rahu இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் உண்டான உண்டு. ஏதாச்சும் ஒரு வகையில் அடிபடுவீங்களா, அடிபடுவீங்க, தேவையில்லா பிரச்சனைகள் இருக்குமா, கண்டிப்பாக இருக்கும். ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த கோர்ட்டு கேஸில் மாட்டாமல் இருக்கணும், நீங்கள் அந்த கோர்ட்டு கேஸில் தப்பிக்கணும். நீங்கள் யாரோ ஒருத்தர் உங்களை வந்து நீங்கள் அதான் சொல்லல, நீங்கள் எந்த லக்கணம் போனாலும் சரி 8ல் செவ்வாய் Rahu சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் நீங்கள் கண்டிப்பாக செவ்வாய் Rahu இருக்குங்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். செவ்வாய் Rahu உங்களுக்கு கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு நீங்கள் நண்பர்களுக்காக இல்லை ஒரு ஜாமீன் கையெழுத்து போட போயிருப்பீங்க, ஏன் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு போயிருப்பீங்க, இல்லை கோர்ட்டு கேஸுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாமீன் கையெழுத்துக்காக போயிருப்பீங்க. இது ஒரு தனி பாதை. ஆனால் உங்களுக்காக உங்களுக்கு தேவையானதோ இல்லை தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வருது, இல்லை தேவையான பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை இங்கே கிடையாது. ஆனால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் வரும்போது அது வந்து அந்த செவ்வாய் Rahu சேர்க்கை இருந்துச்சுன்னா, செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிபடுமா, உடையுமா, தேவையில்லாத பிரச்சனை வருமா, கோர்ட்டு கேஸ் வருமா. இந்த இடத்துல நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உங்கள் ஏஎல்பி லக்கணம் எங்கே போகுதுன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தருடைய ஏஎல்பி லக்கணம் எங்கே போகுதோ அங்கே தான் இருக்குது. சில பேர் வண்டியில் விழுந்து அடிபடுறது, சில பேர் தேவை நீங்கள் வண்டியில் போகும்போது அடிபட்டு இறக்குறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குமா, ரொம்ப நடக்கும். அதை விட்டு இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது கவனமாக இருக்கணும்.